மகாசக்தி.
நம்ம குழந்தை வேலவா எண்ணெய் தேய்ச்சிங்க, இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு ஒரு மாசமாக தேய்ச்சிட்ருக்கேன்.
ஒரு மாதமாக தேய்ச்சிட்ருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ தூரம் காலியாக இருக்குது என்ன?
ஒரு அரை முக்கால் பாட்டில் காலி ஆயிடுச்சு.
உங்களுக்கு மொதல் இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது?
நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது, வித்தியாசம் தெரியுது. இப்போ தலையில் கை வச்சானா முடி நல்லா வளர்ந்துற மாதிரி தான் இருக்குது.
என்ன தெரியுது? முடி வளருதா? ஆ,
எடுத்து பார்த்தோன்னா முன்னாடி எல்லாம் கையில் ஆகப்படாது.
இது ஃபுல்லாகவே முடி இல்லாமல் தான் இருந்துச்சு.
ஆமாம்,
இந்த ப மேல் மண்டையில் ஃபுல்லாக முடி இல்லை, இப்போ ஃபுல்லாக முடி வளருது.
முடி அவ்வளோ கிடையாது. ரொம்ப இப்போ நல்ல கை எடுத்தான்னா கையில் அப்படி எடுத்து பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. எல்லா இடமும் எல்லா இடமும் வந்து நல்லா வித்தியாசம் தெரியுது.
ஒரு பாட்டில்
ஆமாம் ஆமாம்.
வருது தெரியுது. நீங்கள் பூதப்பாண்டி.
பூதப்பாண்டி. ஆமாம்.
சரி, வேல்முறை அன்னைக்கு வேறு என்ன, எப்படி கருப்பாகுதா முடி, என்ன செய்யுது?
அது இனி தான் பார்த்தா தான் தெரியும். இந்த சைடெலாம் கொஞ்சம் நரை கொஞ்சம் க கம்மியான மாதிரி தெரியுது.
சரி
எனக்கு என்னமோ டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் தெரியுது.
சரி
இருந்தாலும் நான் கொஞ்சம் யூஸ் பண்ணால் அது நல்லா தெரியும்.
சரி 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 கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்களுக்கு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. நன்றி.
நம்ம குழந்தை வேலவா எண்ணெய் எவ்வளோ நாள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
ஒரு மாதம் யூஸ் பண்ணுறேன்.
ஒரு மாதமாக யூஸ் பண்ணுறீங்க. இப்போ எப்படி இருக்குது முடியோட வளர்ச்சி?
எனக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனை பயங்கரமாக இருந்தது. ஸோ அது இப்போ நல்லாவே இச்சிங், அப்புறம் ஸ்கேல்பில் ஒரு எரிச்சல் எல்லாமே நல்லா கம்மியாயிடுச்சு.
ம் தூக்கம் வர்றது எப்படி இருக்குது? எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இதில் மருந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
தூக்கம் வருது. அது நான் கண் நான் இது பண்ணல, அனலைஸ் பண்ணல. நான் அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
பொடுகு தொல்லை நல்லா போயிடுச்சு,
நல்லாவே அது மாதிரி நல்லா டென்ஸ் கூடுது.
நல்லா முடி வளருது, ஸ்ட்ரென்த் ஆகுது முடி.
ஆயிடுச்சு.
மிக்க நன்றி. நமக்கு வேண்டாம் உதிராது.
உதிர்றது கம்மியாக இருக்குது. ஆ, கண்டிப்பாக சொல்கிறேன்.
நம்ம வேண்டியவங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். குழந்தை வேலவா இயற்கை அங்காடியின் புதிய தயாரிப்பான நம்ம முடி வளர்கிறதுக்கு, முடி கருப்பாகிறதுக்கு, முடி கொட்டுற பிரச்சனை, பூச்சி வெட்டு, பொடுகு தொல்லை அனைத்திற்கும் ஒரே எண்ணெய் அப்படின்னா நம்ம குழந்தை வேலவா இயற்கை அங்காடியின் வேல்மோர் மூலிகை எண்ணெய் தான். அந்த எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். எல்லாரும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். குழந்தை வேலவா இயற்கை அங்காடியின் ஒரு புதிய உதயமாக உள்ள தலைமுடி வளரவும் கருப்பாக ஆகவும் பொடுகு தொல்லை நீங்கவும் வழுக்கை தலையிலேயே முடி முளைக்கும் அப்படிங்கிறது நம்ம என்ன தடவுவங்க எல்லாருமே சொல்லுவாங்க.
நிறைய அடர்த்தியாக முடி வளர்கிறதுக்கு எல்லாமே. இன்னைக்கு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலை இறைவனையும் சித்தர்களையும் முனிவர்களையும் வேண்டி மூலிகை தேடல். அனைவரும் வாங்கி பயன்பெற்று நல்லபடியாக முடி வளருவதற்கு நம்மளுடைய எண்ணெய் உறுதுணையாக உள்ளது என்று அனைத்து நம்மளோட உறவினர்களுக்கும் தெரியும். மகாசக்தி யூடியூப் சேனலில் நம்ம செய்முறை அனைத்தையும் கண்டு வாங்கி பயன்பெற்று மகிழவும். நன்றி, வணக்கம். கட் பண்ணிட்டியா? குழந்தை வேலவா இயற்கை அங்காடியின் தலைமுடி உதிர்வதை தவிர்க்கவும், பூச்சி வெட்டு, பொடுகு தொல்லை, நரைமுடி, இளநரை, வழுக்கையில் முடி முளைப்பது என்பது சாத்தியக்கூறு இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம குழந்தை வேலவால வாங்கி பதினஞ்சு நாள் தான் ஆச்சு. நம்ம சாமிக்கு தலையில் முடி முளைச்சிருக்கு. ஜூம் பண்ணி பக்கத்தில் போ, வழுக்கைகிட்ட போ, கிட்ட போ, சிரிக்கா
வேற
அப்படியே எடுத்துட்டு மூலிகை பொருட்களை பார்க்கவும். நம்ம என்னென்ன மூலிகை போடுறோம்னு பாருங்க. இங்கே பாருங்க,
அதை இங்கே அடுங்க.
செக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டரு ஐநூற்றம்பது ரூபான்னு நம்ம வாங்குகிறோம். செக்கு தேங்காய் எண்ணெய். அடுத்ததாக கருவேப்பிள்ளை, இது மாதிரி பல மூலிகைகள், கடை மருந்துகள் அனைத்தும் சேர்த்து எண்ணெய் காய்ச்சப்படுகிறது. பாருங்கள், எல்லாமே வெறும் மூலிகை தான். வாங்கி பயன்பெறுங்க. வழுக்க மண்டையிலேயே முடி முளைக்குது பாருங்கள். நெல்லிக்காய் எல்லாமே
இங்கே தாங்க.
இடிச்சு ஏற்றுப்பா, இடிச்சு ஏற்றுப்பா.
இப்போ இனி டேஸ்ட் பார்க்குறதெல்லாம் ஜான்ட்ட கொடுத்துடலாம். அது இனி அருண் கார் ஓட்டுவியா?
அனைத்து மூலிகைகள் பதினாறு வகையான மூலிகைகள் போடப்பட்டுள்ளன.
சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்டது.